Hello friends, welcome to Rathi P G T R B. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷனுக்கு நம்ம என்ன பண்ணணும், how to study, அதுக்கு என்னென்ன தேவைப்படுது எல்லாமே நான் உங்களுக்கு ப்ரீஃபாக சொல்ல போகிறேன். ஓகேங்களா? நம்ம எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுல தான் நம்மளோட சக்ஸஸ் இருக்குது. ஸோ இன்னையிலேருந்து நம்ம பண்ணுற சக்ஸஸ் தான் நம்ம லைஃப்பில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டாக கொண்டு வரப்போகுது. ஏன்னா எல்லாத்துக்குமே கவர்மெண்ட் ஜாப் போகணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருக்கும். அதுலேயும் வந்து நம்மள மாதிரி யூஜி முடிச்சுட்டு பிஎட் முடிச்சுட்டு அடுத்து வந்து எம்எஸ்சியும் முடித்த ஒரு ஸ்டாஃபுக்கு ஒரு டீச்சராக போகணுங்கிறத பெரிய கனவாக இருக்கும். அந்த கனவை நிறைவேற்றணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இப்போ பிஜிடிஆர்பி ப்ரிப்ரேஷன் பண்ண போகிறோம். லாஸ்ட்டு வந்து எக்ஸாம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்க. இந்த ப்ரிப்ரேஷன் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, எப்படி இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணலாம், அதுவும் அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாவே பார்த்தீங்கன்னா குட்டி குழந்தை தான் சவுண்டு வருது பாருங்கள், வந்துடுவோம். இந்த மாதிரி எத்தனை பேர்த்துக்கு குழந்தைங்க வீட்டிலே இருக்காங்க. அவங்க ஸ்கூல் போயிட்டால் கூட கொஞ்ச நேரம் கேப் கிடைக்கும். ஆனால் வீட்டிலேயே இன்னும் சின்ன குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். நீங்கள் வந்து கொஞ்சமாக டைம் வந்து உங்களுக்கான இடத்த ஒதுக்குங்க. அவங்க தூங்குற டைமில் நீங்கள் வந்து படிக்கிற ஒர்க் வச்சுக்கணும். முடிச்சிருக்க டைமில் நம்ம வீட்டு வேலைகளை அவங்கள வச்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பேலன்ஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண் சாரி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் நம்மக்கிட்ட என்ன இருக்கணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா சிலபஸ். அதுதாங்க முக்கியம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது சிலபஸ். அது உங்களுக்கு சாதாரணமாக இருக்கும். நம்ம கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு ரூபாய்க்கு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து நம்ம திரும்ப திரும்ப பார்க்க ஒரு ஜெராக்ஸ் எடுக்க அந்த காசு ஆகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப பார்க்கும்போது ஆழமாக நம்ம மனசில் பதியும். ஸோ சிலபஸ் நம்மக்கிட்ட அதிகமாக அது கையில் இருக்கணும். எப்போயுமே சிலபஸை ஒரு ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. அதுதான் என்னோட ஒப்பீனியன். ஓகேங்களா? செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா previous year question paper. Previous year question papers கண்டிப்பாக நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். அட்லீஸ்ட் ஃபோன்லேயாவது டவுன்லோட் பண்ணிக்கோங்க, இல்லை அதே மாதிரியே ஜெராக்ஸ் போட்டுக்கிட்டாலும் சரி. ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து ஒரு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த யூனிட்டில் இருக்க என்னென்ன கொஷின்ஸ் வந்திருக்கு, நம்ம அதெல்லாம் இப்போ கவர் பண்ணி படிச்சிருக்கோமா, இல்லை இன்னும் வந்து மிஸ் பண்ணியிருக்கோமா அப்படின்னு பார்த்துட்டு அதை வந்து மறுபடியும் நம்ம வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? டைம் டேபிள் மேக் பண்ணணும். நீங்கள் உங்களுக்கான டைம் டேபிள், இன்றைக்கி இந்த டாபிக்ஸ் படிக்க போகிறேன், அது இந்த சப்ஜெக்ட் படிக்க போகிறேன், இந்த சப்ஜெக்டில் இந்தந்த கொஷின்ஸ் படித்து பார்க்க போகிறேன் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் டைம் டேபிள் மேக் பண்ணிக்கணும். நானும் சீக்கிரமாக இந்த வீக்குக்கு முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து டைம் டேபிள் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நீங்களும் அதே மாதிரி என் கூட சேர்ந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரியே வந்து எப்படி டைம் நீங்கள் படிக்கிறதுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா குழந்தைங்க இருக்கிற நேரத்தில் அவங்க கூட விளாண்டுட்டு அவங்கள வச்சு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமேல நீங்கள் கிடைக்கிற டைமில் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிற இந்த பத்து விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் படிக்க இப்போயே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டெய்லி ரிவிஷன் பண்ணணும். ரிவிஷன் வந்து எப்படின்னா இன்றைக்கி என்ன படிச்சிருக்கீங்க, நாலு பேஜ் படிச்சிருக்கீங்க அப்படின்னா நாலு பேஜையும் ஒரு நாள் நைட் உட்காந்து ரிவிஷன் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஒரு ஒரு கிளான்ஸ் சும்மா ஓப்பன் பண்ணி திருப்பி பார்த்துட்டு போனால் கூட ஓகே தான். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லி டெஸ்ட் எழுதணும். நம்ம எந்த அளவுக்கு டெய்லி டெஸ்ட் எழுதுறோம், அதுவும் என்னென்ன டாபிக்ஸ் எழுதலாம் அப்படின்னு, இன்றைக்கி என்ன டாபிக் படிக்கணும் அந்த டாப்பிக்கை நெட்டில் போட்டு அதுக்குண்டான கொஷின்ஸ் என்ன வருதோ அதை பார்த்து டெஸ்ட் எழுதிக்கலாம் அப்படிங்கிறது என்னோட பிளான். நான் உங்களுக்கு என்னோட ஐடியாஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? டெய்லி ஸ்டடி வந்து ஒரு ஃபோர் ஹார்ஸ் வந்து பண்ணணும்.
குறைஞ்சது. ஏன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் நம்ம வந்து கால்குலேட் பண்ணோம்னாவே வரும். ஆனால் வந்து வீட்டில் வேலை இருக்குது, இல்லை ஆஃபீஸ் ஒர்க் போகிறோம், இல்லை வெளியில் வேலை இருக்குது அப்படிங்கும்போது நம்மளால் அந்த டைமை கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஆனால் நம்ம ஜஸ்ட் முடிஞ்ச அளவுக்கு டூ ஹவர்ஸ்க்கு மேலேயாவது ஒரு நாளைக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிடணும், ஓகேங்களா? நோட்ஸ் எடுக்கணும். நிறைய பேர் போய் கேட்குறீங்க, நோட்ஸ் எடுக்கணுமா சிஸ்டர், நோட்ஸ் எடுக்கணும்னாவே கொஞ்சம் இதாக இருக்குது, எந்த நோட்ஸ் எடுக்கிறது எப்படி எடுக்கிறதுன்னு தெரில அப்படிங்கிறது. நோட்ஸ் எடுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்கள் ஹேண்ட் ரிட்டன் எப்பயுமே வந்து உங்களுக்கு கைப்பட இருக்குது அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரைக்கும் அது உங்களுக்கு கை கொடுக்கும், ஓகேங்களா? இப்போ நீங்கள் என்னென்ன ரெடி பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஸ்டடி பிளேஸ், எந்த இடத்துல நம்ம உட்காந்து படிக்க போகிறோம், நம்மளோட புக்ஸ்லாம் எப்படி இருக்குது, எங்கே வாங்குறது, மெட்டீரியல்ஸ் வாங்கலாமா இல்லை நோட்ஸ் கையில் எடுத்துக்கலாமா, சிலபஸ் எப்படி ஜெராக்ஸ் போட்டு வைக்கணும், இதெல்லாம் தான் நீங்கள் யோசிக்க வேண்டியது. அப்புறம் வந்து ஒரு டைமை வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் இவ்வளோ டைம், இன்றைக்கி வந்து நான் ஒரு ரெண்டு மணி நேரம் படிக்க போகிறேன்னா இந்தந்த டாபிக்ஸ் படிக்க போகிறேங்கிறது முன்னாடியே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். அந்த டைமிங்க்கு வந்து நீங்கள் பாதியாக வந்து பிரிச்சுக்கணும், ஓகேங்களா? இப்போ இதை வந்து படிக்க போகிறேன், நான் அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து இந்த சப்ஜெக்ட் படிக்க போகிறேன். ஏன்னா தூக்கம் வர டைமில் வந்து நல்லா சுறுசுறுப்பான சப்ஜெக்ட் படிக்க முடியும். உங்களுக்கு எந்த டாபிக்ஸ் பிடிச்சிருக்குது, தூங்குற டைமில் இந்த இதை படித்தேன்னா நான் வந்து சூப்பராக இருப்பேன், ரொம்ப பிரிஸ்காக இருப்பேன், மைண்டில் நல்லா ஏறுங்கும் போது அந்த மாதிரி டாபிக்ஸை படிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து மெட்டீரியல்ஸ் வந்து எந்த அதாவது எந்த மெட்டீரியல்ஸ் வந்து நல்லா பெஸ்ட்டாக இருக்குதுன்னு பார்த்துட்டு அப்புறம் வாங்குங்க. எடுத்தோடனே வந்து ஏதோ ஒரு மெட்டீரியல்ஸ் வாங்கிட்டு அப்புறம் தேவையான தகவல் அதில் இல்லாமல் இருக்குது அப்படின்னா, சிலபஸ்க்கு உண்டான கண்டென்ட் இல்லாமல் இருக்குது அப்படின்னா அது ரொம்ப வேஸ்ட்டாக போயிடும். அப்படி இல்லை அப்படின்னா ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸாக எழுதுறீங்கனாலும் அதுக்குண்டானதை பண்ணுங்கள். நீங்கள் ஒரு அகாடமிக் போகிறீங்க அப்படின்னா அவங்க நோட்ஸ் மாதிரி அவங்களே வந்து சொல்லுவாங்க, டெய்லியும் டீச் பண்ணுறது, அதை வச்சு நீங்கள் எழுதிக்கலாம். இல்லை இதெல்லாம் வந்து செல்ஃப் ஸ்டடிக்கு பண்ணுறவங்களுக்கான ப்ரொசீஜர். இந்த பத்தும் நீங்கள் பண்ணிங்கன்னா சூப்பராக வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பிஜிடிஆர்பி சம்மந்தப்பட்ட எந்த கொஸ்டின்ஸ் ஆனாலும் நம்ம கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் வந்து இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.